தேனி மாவட்டம் ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோவிலில் பிரதோஷத்தை முன்னிட்டு நந்தி பகவானுக்கும் சிவபெருமானுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்கார ஆராதனை நடைபெற்றது. தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் ஈச்சமலை மகாலட்சுமி திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலில் பிரதோஷ தினத்தை முன்னிட்டு சிவபெருமானுக்கும் நந்தி பகவானுக்கும் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கோயில் வளாகத்தில் தனிச்சன்னதியில் அருள்பாலிக்கும் 5 அடி உயர நந்தி பகவானுக்கும் லிங்க வடிவில் காட்சி கொடுக்கும் சிவபெருமானுக்கும் பால், தயிர், மஞ்சள், தேன், இளநீர், சந்தனம் உள்ளிட்ட பலவிதமான திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர் மாலைகள் கொண்டு சிறப்பான அலங்காரம் செய்யப்பட்டது. பின்பு சிவபெருமானும் நந்தியம்பெருமானும் பக்தர்களுக்கு காட்சி கொடுத்தனர். தொடர்ந்து தூப தீபங்கள் காண்பிக்கப்பட்டு பஞ்சமுக கற்பூர ஆகாரத்தையும் காண்பிக்கப்பட்டது. இதில் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.